முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 53. தலைப்பு துரோணர் திருஷ்டத்யும்னன் மோதல். The conflict between Drona and Dhrishtadyumna. Bhishma Parva section 53, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் 11. இந்த பதிவின் சுருக்கம்: துரோணருக்கும் திருஷ்டத்யும்னனுக்கும் இடையில் நடைபெற்ற போர். இடையில் குறுக்கிட்ட பீமன், பீமனுக்கு எதிராக கலிங்கர்களை தூண்டிய துரியோதனன். இப்பொழுது Bhishma Parvam பகுதி 53, துரோணர் திருஷ்டத்யும்னன் மோதல். இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் கேட்டான், ஓ சஞ்சயா, சிறந்த முறையில் போரில் முயற்சி செய்பவர்களான பெரும் வில்லாளி துரோணர், பிருஷதகுலத்தின் பாஞ்சால இளவரசன் திருஷ்டத்யும்னன் ஆகிய இருவரும் தங்களுக்குள் எப்படி போரிட்டுக் கொண்டனர்? சந்தனுவின் மகனான Bhishma ரால் கூட போரில் அந்த பாண்டுவின் மகன் Arjuna னிடம் தப்ப இயலவில்லை எனும்போது முயற்சியை விட விதி மேன்மையானது என்றே நான் கருதுகிறேன். உண்மையில் கோபத்தால் தூண்டப்பட்டிருக்கும் Bhishma ரால் அசையும் மற்றும் அசையாத உயிரினங்கள் அனைத்தையும் அழித்துவிட முடியும் எனும்போது, ஓ சஞ்சயா, போரில் தனது ஆற்றலை வெளிப்படுத்தும் Bhishma ரால் பாண்டுவின் மகன் Arjuna னிடம் ஏன் தப்ப இயலவில்லை என்று கேட்டான் திருதராஷ்டிரன். அதற்கு சஞ்சயன் சொன்னான், ஓ மன்னா, இந்த பயங்கர போரை குறித்து அமைதியுடன் கேட்பீராக. தேவர்களுடன் கூடிய அந்த வாசவன் இந்திரனாலும் கூட பாண்டுவின் மகன் Arjuna ஐ வெல்ல முடியாது. துரோணர் திருஷ்டத்யும்னனை பல்வேறு வகையான கணைகளால் துளைத்து திருஷ்டத்யும்னனின் தேரோட்டியை தேர்தட்டிலிருந்து விழச் செய்தார். கோபம் தூண்டப்பட்ட அந்த வீரர் துரோணர் அற்புதமான தனது 4 கணைகளை கொண்டு திருஷ்டத்யும்னனின் 4 குதிரைகளை துன்புறுத்தினார். வீரனான திருஷ்டத்யும்னனும் 9 கணைகளால் துரோணரை துளைத்து அவரிடம் நில்லும் நில்லும் என்று சொன்னான். பெரும் ஆற்றல் கொண்டவரும் அளவிலா ஆன்மா கொண்டவருமான அந்த பரத்வாஜர் மகன் துரோணர் கோபம் நிறைந்த திருஷ்டத்யும்னனை தனது கணைகளால் மறைத்தார். பிறகு துரோணர் மரணத்தின் இரண்டாவது கோலை போன்றதும் அந்த இந்திரனின் வஜ்ரத்தை போன்றதுமான ஒரு பயங்கர கணையை பிருஷதனின் மகன் திருஷ்டத்யும்னனின் அழிவுக்காக எடுத்தார். பரத்வாஜர் மகர் துரோணர் அந்த கணையை கொண்டு குறிபார்ப்பதை கொண்ட போராளிகளுக்கு மத்தியில் ஓ என்றும் ஐயோ என்றும் ஓலங்கள் எழுந்தன. வீரனான திருஷ்டத்யும்னன் அந்த போர்க்களத்தில் மலை போல அசைவற்று தனியாக நின்றான். ஆச்சரியகரமான அவனது ஆற்றலை நாங்கள் அப்போது கண்டோம். தனக்கான மரணத்தை போல தன்னை நோக்கி வந்து கொண்டிருந்ததும் பயங்கரமானதுமான சுடர்விடும் அந்த கணையை வெட்டிய திருஷ்டத்யும்னன் பரத்வாஜரின் மகன் துரோணரின் மீது கணைமாரியை பொழிந்தான். கடுஞ்சாதனையை செய்த அந்த திருஷ்டத்யும்னனை கண்ட பாஞ்சாலர்களும் பாண்டவர்களும் அப்போது மகிழ்ச்சியால் நிறைந்து பேரொலியுடன் ஆரவாரம் செய்தனர். துரோணரை கொல்ல விரும்பியவனும் பெரும் ஆற்றலை கொண்டவனுமான அந்த இளவரசன் திருஷ்டத்யும்னன் தங்கம் மற்றும் வைடூரியம் ஆகியவற்றால் அலங்கரிக்கப்பட்ட ஈட்டி ஒன்றை துரோணரின் மீது ஏவினான். சிரித்து நின்ற பரத்வாஜரின் மகன் துரோணர் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டதும் தன்னை நோக்கி வேகமாக வந்து கொண்டிருப்பதுமான அந்த ஈட்டியை 3 துண்டுகளாக துண்டித்தார். இப்படி தனது ஈட்டி கலங்கடிக்கப்பட்டதை கண்டவனும் பெரும் ஆற்றலை கொண்டவனுமான திருஷ்டத்யும்னன் துரோணரின் மேல் கணைகளை மழையெனப் பொழிந்தான். அப்போது வலிமை மிக்க தேர்வீரனான துரோணர் அந்த கணைமாரியை கலங்கடித்தபடி வாய்ப்பு கிடைத்த சமயத்தில் துருபதன் மகனுடைய, அதாவது அந்த திருஷ்டத்யும்னனுடைய வில்லை உடைத்தார். இப்படி அந்த மோதலில் தனது வில் ஒடிக்கப்பட்டவனும் பெரும் புகழ் கொண்டவனுமான வலிமை மிக்க வீரன் திருஷ்டத்யும்னன் மலை போன்ற பலம் நிறைந்த ஒரு கனமான கதாயுதத்தை துரோணர் மீது வீசினான். திருஷ்டத்யும்னனின் கரங்களிலிருந்து வீசப்பட்ட அந்த கதாயுதம் துரோணரின் அழிவுக்காக காற்றில் நகர்ந்து சென்றது. அதன் பிறகு நாங்கள் பரத்வாஜர் மகன் துரோணரின் அதிசயம் நிறைந்த ஆற்றலை கண்டோம். தனது தேரின் வேகத்தால் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட அந்த கதாயுதத்தை கலங்கடித்த துரோணர் கூரிய முனைகள் கொண்டதும் நன்கு கடினமாக்கப்பட்டதும் தங்க இறகுகள் படைத்ததும் சாணைக்கல்லில் கூர்த்தீட்டப்பட்டதுமான பல கணைகளை பிருஷதன் மகன் திருஷ்டத்யும்னனை நோக்கி அடித்தார். திருஷ்டத்யும்னனின் கவசத்தை கடந்த அவை அந்த போரில் அவனது இரத்தத்தை குடித்தன. உயர் ஆன்மா கொண்ட திருஷ்டத்யும்னன் அப்போது அந்த மோதலில் தனது ஆற்றலை வெளிப்படுத்தி வேறு ஒரு வில்லை எடுத்துக்கொண்டு 5 கணைகளால் துரோணரை துளைத்தான். பிறகு இரத்தத்தில் நனைந்த அந்த மனிதர்களில் காளைகளான அவ்விருவரும் வசந்த காலத்தில் மலர்ந்திருக்கும் பலாச மரங்களைப் போல தோன்றினார்கள்.
பிறகு கோபத்தால் தூண்டப்பட்டு தனது ஆற்றலை வெளிப்படுத்தியவரும் தனது படைப்பிரிவின் தலைமையில் இருந்தவருமான துரோணர் துருபதன் மகன் திருஷ்டத்யும்னனின் வில்லை மீண்டும் ஒரு முறை ஒடித்தார். வில் ஒடிந்தவனும் அளவிலா ஆன்மா கொண்டவனுமான அந்த வீரன் திருஷ்டத்யும்னனை மலையில் மழையை பொழியும் மேகங்களைப் போல எண்ணிலா நேர்கணைகளால் துரோணர் மூடினார். மேலும் துரோணர் தனது எதிரி திருஷ்டத்யும்னனின் தேரோட்டியை தேர்தட்டிலிருந்து மீண்டும் விழச் செய்தார். 4 கணைகளால் குதிரைகளையும் விழச் செய்த அந்த துரோணர் சிம்ம கர்ஜனை புரிந்தார். மேலும் அவர் மற்றொரு கணையால் திருஷ்டத்யும்னன் கரங்களை மூடியிருந்த தோலுரைகளையும் அறுத்தார். வில் ஒடிக்கப்பட்டு தேர் இழந்து தனது குதிரைகள் கொல்லப்பட்டு தேரோட்டி வீழ்த்தப்பட்ட அந்த பாஞ்சால இளவரசன் திருஷ்டத்யும்னன் கைகளில் கதாயுதத்துடன் தனது தேரிலிருந்து இறங்கி பெரும் ஆற்றலை வெளிப்படுத்தினான். ஆனால் தனது தேரிலிருந்து திருஷ்டத்யும்னன் இறங்குவதற்கு முன்பே, ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, துரோணர் தனது கணைகளால் அந்த கதாயுதத்தை சுக்குநூறாக வெட்டினார். இந்த சாதனை எங்களுக்கு பெரிதாக தெரிந்தது. அதன் பிறகு பலம் மிக்க கரங்களை கொண்டவனும் வலிமை மிக்கவனுமான அந்த பாஞ்சாலர்களின் இளவரசன் திருஷ்டத்யும்னன் 100 நிலவுகளால் அலங்கரிக்கப்பட்ட அழகிய பெரிய கேடயத்தையும் அழகிய வாள் ஒன்றையும் எடுத்துக்கொண்டு சினம் மிக்க யானையை நோக்கி விரையும் பசிமிகுந்த சிங்கத்தை போல துரோணரை கொல்ல விரும்பி விரைந்தான். அதன் பிறகு நாங்கள் கண்ட பரத்வாஜரின் மகன் துரோணரின் ஆற்றலும் ஆயுதங்களை பயன்படுத்துவதில் அவரது கரங்களின் வேகமும் அவரது கரங்களின் பலமும் அற்புதம் நிறைந்தனவாக இருந்தன. தனியாகவே துரோணர் தனது கணைமாரியால் பிரஷதனின் மகன் திருஷ்டத்யும்னனை தடுத்தார். போரில் பெரும் பலத்தை கொண்டிருந்தாலும் திருஷ்டத்யும்னனால் மேலும் முன்னேற முடியாமல் போனது. நான் இருந்த இடத்திலேயே இருந்து கொண்டு அந்த கணை மேகங்களை தனது கரங்களின் வேகத்தை பயன்படுத்தி கேடயத்தால் விலக்கிக் கொண்டு அந்த வலிமை மிக்க தேர் வீரனான திருஷ்டத்யும்னனை நாங்கள் கண்டோம். பிறகு அந்த உயர் ஆன்ம பிரஷதன் மகன் திருஷ்டத்யும்னனுக்கு உதவ விரும்பியவனும் வலிமை மிக்க கரங்களும் பெரும் பலம் கொண்டவனுமான பீமன் அங்கே விரைந்து வந்தான். கூறிய 7 கணைகளால் துரோணரை துளைத்த பீமன் விரைவாக அந்த திருஷ்டத்யும்னனை மற்றொரு தேரில் ஏறச் செய்தான்.
பிறகு மன்னன் துரியோதனன் பெரும் படைப்பிரிவால் ஆதரிக்கப்பட்ட கலிங்கர்களின் ஆட்சியாளன் பரத்வாஜரின் மகன் துரோணரை பாதுகாக்க தூண்டினான். பயங்கரமானதும் வலிமை மிக்கதுமான கலிங்கர்களின் படைப்பிரிவு உமது மகன் துரியோதனனின் உத்தரவின் பேரில் பீமனுக்கு எதிராக விரைந்தது. அப்போது தேர் வீரர்களில் முதன்மையான துரோணர் பாஞ்சால இளவரசன் திருஷ்டத்யும்னனை கைவிட்டுவிட்டு விராடனுடனும் துருபதனுடனும் ஒரே சமயத்தில் மோதினார். போரில் மன்னன் யுதிஷ்டிரனை ஆதரிக்க திருஷ்டத்யும்னனும் முன்னேறினான். அப்போது பயங்கரமானதும் மயிர்கூச்சத்தை ஏற்படுத்துவதும் உலகத்தை அழிப்பதுமான அச்சம் நிறைந்த அந்த போர் கலிங்கர்களுக்கும் உயர் ஆன்ம பீமனுக்கும் இடையில் நடைபெற்றது. இத்துடன் Bhishma Parvam பகுதி 53 துரோணர் திருஷ்டத்யும்னன் மோதல் இப்பதிவு நிறைவுற்றது.